திருச்சாளகிராமம் என்கிற முக்திநாத் 101வது திவ்ய தேசம். ஸ்ரீதேவி நாச்சியார் சமேத முக்தி நாராயணன் பெருமாளே நமக. இங்கு பெருமாள் வீற்றிருந்த கோலத்தில் மேற்கு நோக்கி கனக விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கிறாருங்க. இங்குள்ள தீர்த்தம் சக்கர தீர்த்தம், கண்டகி ஆறு ஆகும். பெரியாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் இங்கே வந்து மங்களாசாசனம் செஞ்சிருக்காங்க. இந்த திவ்ய தேசம் நேபாள நாட்டின் முஸ்தாங் மாவட்டத்தில் உள்ள முக்திநாத் ஸ்ரீமூர்த்தி கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. இது 101வது திவ்ய தேசமாக இங்கே போற்றப்படுது. இமயமலையில் முக்திநாத் பள்ளத்தாக்கில் 3710 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தலமாக இது கருதப்படுதுங்க. 51 சக்தி பீடங்களுள் ஒன்றாக இந்த தலத்தை வந்து சாக்தர்கள் வந்து கருதுறாங்க. இந்த தலத்தினுடைய தல வரலாறை பார்ப்போம். முக்கிய நதிகள் அனைத்தும் வந்து திருமாலுடனான பந்தம் இருப்பதை அறிந்த கண்டகி நதி திருமால் தன்னிலும் அவதாரம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விருப்பம் கொண்டு அவரை நோக்கி கடும் தவம் வந்து செய்கிறாங்க. அதை ஏற்ற திருமால் அந்த நதியில தினம் தினம் சாலக்கிராம ரூபத்தில் அவதரித்து கண்டகி நதிக்கு சிறப்பு சேர்க்கிறார் என்பது இந்த தலத்தினுடைய வரலாறுங்க. அதுக்கப்புறமா பிரம்மதேவரின் வியர்வையில் இருந்து தோன்றிய கண்டகி கடும் தவம் புரிந்தபோது அவளுக்கு தேவர்கள் வரமளிக்க முன் வந்தாங்களாம். அப்போது கண்டகி அவர்களை தன் குழந்தைகளாக அவதரிக்கும்படி வேண்டினாங்களாம். அதற்கு தேவர்கள் உடன்படவில்லை என்பதால் அவர்களை புழுவாக மாறும்படி சபிச்சிட்டாங்களாம். கோபத்தின் உச்சியில் இருந்த தேவர்கள் கண்டகியை ஒரு ஜடமாக மாறும்படி சபிச்சிட்டாங்களாம். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைச்சு பிரம்மதேவர், ருத்ரன், இந்திரன் ஆகியோர் திருமாலை அணுகி சாபங்களை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்களாம். இதை தொடர்ந்து திருமால் அவர்களை நோக்கி இரண்டு சாபங்களையும் நீக்க முடியாது, நான் வந்து சாலக்கிராம தலத்தில் சக்கர தீர்த்தத்தில் வாசம் செய்கிறேன். தேவர்கள் வஜ்ரகீடம் என்ற புழுக்களாக மாறி அங்குள்ள கூழாங்கற்களை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வர வேண்டும். கண்டகி நதி வடிவமாக அக்கற்களில் பாய்ந்து வருவாள். அதன் காரணமாக கண்டகியின் ஆசையும் நிறைவேறும். தேவர்கள் தேவ அம்சமும் திருமால் அம்சமும் பொருந்திய சால கிராம கற்களாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எம்பெருமான் திருவுள்ளப்படி சாலக்கிராம கற்களை வழிபட்டவர்களும் எம்பெருமானிடம் நித்திய வாசம் செய்யும் வைகுண்ட பதவியை அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. இந்த தலத்துல தான் கஜேந்திரனுக்கு மோட்சம் அளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இன்னொரு வரலாறும் சொல்றாங்க. கஜேந்திர மோட்சம் நடைபெற்ற இடமாக இந்த தலம் வந்து போற்றப்படுது. பிரம்மதேவர், ருத்ரன், இந்திரன் முதலானோர் திருமாலிடம் கண்டகி நதிக்கும் தேவர்களுக்கும் இடையேயான பிரச்சனை குறித்து பேசிக்கொண்டிருக்கும் போது திருமால் அவர்களிடம் முக்திநாத்தில் முதலைக்கும் யானைக்கும் நான் வந்து மோட்சம் வந்து அருளிய பின்னர் அவற்றின் உடல்களில் தேவர்கள் வஜ்ரகீடம் என்ற புழுக்களாகவும் பூச்சிகளாகவும் கற்களுக்கு இடையே வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பின்னர் கண்டகி நதி நீர் பட்டு அவர்கள் சாலக்கிராம கற்களாக மாறுவார்கள் அப்படின்னு சொல்லி அருள் புரிகிறாருங்க. இந்த கண்டகி நதியில் நீராடி முக்திநாதரை வழிபட்டால் பூலோகத்தில் சுகமாக வாழ்க்கையை நடத்திட்டு பின்னர் வைகுண்டத்திலும் தன்னுடன் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி திருமால் வந்து அருள் புரிந்ததாக ஐதீகம்ங்க. எப்படி நம்ம முக்திநாத்துக்கு பயணம் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். கடும் குளிர் மற்றும் மேகமூட்டத்தால் முக்திநாத் பயணம் வந்து மிக கடுமையானதாக இருக்குங்க. முதலில் காத்மாண்டு அல்லது சீதாமரி அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து பொக்ராவை அடைந்து அங்கிருந்து மறுபடியும் வான்வழியாக ஜாம்சம் அடைந்து பின்னர் ஜீப் மூலம் 1 மணி நேர பயணத்தின் மூலமாக நம்ம முக்திநாத் வந்து நம்ம செல்ல வேணுங்க. அதற்கு பிறகு அரை மைல் தூரம் மலையில் ஏறி முக்திநாதரை நம்ம தரிசிக்கலாம். நேபாளத்தில் ஓடும் கண்டகி நதி 8000 மீட்டர் உயரத்தில் உள்ள அன்னபூர்ணா தௌலகிரி மலை சிகரங்களிலிருந்து உற்பத்தியாகுதுங்க. காத்மாண்டு நகரில் இருந்து 375 கிலோமீட்டர் தொலைவில் கண்டகி நதிக்கரையில் முக்திநாத் அமைஞ்சிருக்குங்க. இங்கிருந்து 15 மைல் தொலைவில் வந்து முக்தி நாராயண தலம் வந்து இருக்குங்க. இந்த தலம் சாலக்கிராமம் என்றும் கூறப்படுது. இமயமலை அடிவாரத்தில் உள்ள ஹரி பர்வத மலையில் சக்கர தீர்த்தம் என்ற பகுதியில் உற்பத்தியாகக்கூடிய இந்த கண்டகி நதியின் கரையில் அமைந்துள்ள பகுதி தான் இந்த சாலக்கிராமம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கிற முக்திநாதரை பற்றி பார்ப்போம். முக்திநாதர் கோயிலினுடைய முன்னர் 2 குளங்கள் வந்து இருக்குங்க. கருவறையில் சாலக்கிராம சுயம்பு திருமேனியாக முக்தி நாராயண பெருமாள் எழுந்தருளி தரிசனம் தர்றாருங்க. சங்கு, சக்கரம், கதை போன்ற ஆயுதங்களுடன் ஸ்ரீதேவி, பூமிதேவி, கருடாழ்வார் மற்றும் ராமானுஜருடன் பெருமாள் சேவை சாதிக்கிறார். கருவறைக்குள் சென்று பக்தர்களை சுவாமிக்கு வஸ்திரம், மலர் மாலைகள்லாம் வந்து நம்ம அணிவிச்சு பூஜை செய்யலாங்க. கோயிலுக்கு வெளியே சன்னதியை சுற்றி 108 திவ்ய தேசங்களின் தீர்த்தத்துக்கு சமமான 108 கோமுக தீர்த்தங்கள், அதாவது பசுமாடினுடைய முகங்கள் இருக்கு இல்லைங்களா, அது மூலமாக வந்து தீர்த்தம் கொட்டுற மாதிரியான ஒரு அமைப்பில் தீர்த்தம் கொட்டிக்கொண்டே இருக்குதுங்க. இந்த வந்து இங்கே வந்து திருப்பாற்கடல், பரமபதம் உள்ளிட்ட அனைத்து திவ்ய தேசத்தினுடைய தீர்த்தங்களும் இங்கே இருக்கிறதாக கருதப்படுது. அதனால் இந்த திவ்ய தேசம் வந்து மிக முக்கியமான திவ்யமாக சேத்திரமாக கருதப்படுகிறதுங்க. 108 தீர்த்தம் வந்து 108 அந்த கோமுகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதன் வழியாக வருது. அதுக்கப்புறமா ஸ்வயம் வியாக்கிய தலங்களில் இதுவும் ஒன்று. அதாவது திருவரங்கம், நாங்குநேரி, ஸ்ரீமுஷ்ணம், திருவேங்கடம், புஷ்கரம், நைமிசாரண்யம், பத்ரிநாத், முக்திநாத் இந்த தலங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுதுங்க. இதில் இந்த புஷ்கரம் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம் வந்து திவ்ய தேச வரிசையில் வரல, இருந்தாலும் இது வந்து ஸ்வயம் வியக்த தலங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. இந்த தலத்தை நம்ம முக்தி ஷேத்ரா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதே மாதிரி பௌத்தர்களும் வந்து இந்த கோவிலை மிக முக்கியமான இடமாக கருதி வழிபடுறாங்க. இந்த சிறிய அளவிலான இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இந்த முக்தி நாராயணர் விஷ்ணு வந்து மனித அளவிலான ஒரு தங்க சிலையை இந்த கோவிலில் இருக்குங்க. இங்கே வந்து கோயிலுக்கு பின்னாடி 7 அடி உயரத்தில் 108 கல் குழாய்கள் கொண்ட அரை வட்ட சுவரில் தான் இந்த தீர்த்தம் வந்து விழுகுதுங்க. ஏற்கனவே நம்ம 108 தீர்த்தம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த தீர்த்தம் வந்து விழுகுது. இந்த குழாய்கள் அனைத்தும் காளையினுடைய தலையில் அதே வடிவத்தை இருக்கிற மாதிரியா ஒரே மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குங்க. மேலும் தோராயமாக 1 அடி இடைவெளியில் இது வந்து பிரிக்கப்பட்டிருக்குங்க. பனிக்கட்டி வந்து காளி கண்டகி நதியிலிருந்து வரக்கூடிய நீர் இந்த காளைகளின் வாய்களின் வழியாக பாய திருப்பி விடப்பட்டிருக்குங்க. மேலும் கோயிலுக்கு வருகை தரும் எல்லா பக்தர்களுமே இந்த ஒவ்வொரு தீர்த்தத்திலையும் வந்து நீராடி 108 தீர்த்தங்களில் நீராடின ஒரு பாக்கியத்தை வந்து பெறுறாங்க. இது வந்து கிழக்கு தத்துவத்தில் 108 என்ற எண் மிகவும் முக்கிய வாய்ந்த எண்ணாக வந்து கருதப்படுதுங்க. இந்த நம்மளுடைய ஜோதிடத்தில் என்ன அப்படின்னா 12 ராசிகள் மற்றும் 9 கிரகங்களுமே வந்து இதில் அமைஞ்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. மேலும் 22 சந்திர மாளிகைகள், அதாவது நட்சத்திரங்கள் வந்து இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. இவை 4 காலாண்டுகள் அல்லது பாதங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒவ்வொன்றும் 108 பாதங்களுடைய கலவையாக காட்டப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகில் எங்கும் விஷ்ணு கோவிலை நிறுவ தேவையான அரிய சாலி கிராம கற்களில் இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் இந்த முக்திநாத்தில் இருந்து தான், அதாவது கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய இந்த கோவிலிருந்து தான் இந்த படுகைகள்லேருந்து எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திருத்தலத்துக்கு இன்னும் ஒரு தல வரலாறும் சொல்கிறாங்க. மதுகுலத்து அரசனான தர்மசுவசன் மற்றும் அவனது மனைவி மாதவிக்கும் விருந்தை என்ற ஒரு மகள் இருந்தாங்களாம். அவங்க வந்து சின்ன வயதிலேயே இறைவன் நாராயணனை தான் மணாளனாக அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நோக்கி தவம் செஞ்சாங்களாம். அப்போது அவன் முன் தோன்றிய பிரம்மா, விதிப்படி இன்னும் உங்களுக்கு இன்னும் 2 பிறவி இருக்குது, அந்த இரண்டாவது பிறவியில தான் நீங்கள் வந்து பெருமாளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த வரத்தின்படியே அடுத்த பிறவியில் ஜலந்தரன் என்ற அசுரருக்கு வந்து இவங்க மனைவியாயினாங்களாம். இருப்பினும் இறைவன் மீது பக்தி கொண்டு பதிவிரதையாகவே இவங்க வாழ்ந்தாங்களாம். ஜலந்தரன் ஏராளமான கொடுமைகளை செய்தும் அவளது விரதத்தால் வந்து காப்பாற்றப்பட்டானாம். அவனது கொடுமைக்கு முடிவினை எண்ணிய திருமால் அவளது விரதத்திற்கு தடை ஏற்படுத்தி அசுரனை வதம் செஞ்சாருங்களாம். இதனால மனம் வெகுண்ட விருந்தை கல்லாக போகும்படி திருமாலையே சபிச்சிட்டாங்களாம். இறைவனாக இருந்தாலும் உத்தமிகள் சாபத்திற்கு ஆளானதால் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதற்கு இந்த வரலாறு சான்றாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சாபம் அளித்தவரே விமோசனம் அளிக்க வேண்டும் என்பதால் அவள் அடுத்த பிறவியில் பிறந்து வரும் வரை கல்லாக இருந்ததாகவும், பிறகு உருவம் பெற்று அவளை மணந்ததாகவும், கல்லாக கிடந்த இவ்விடத்தில் எக்காலமும் கல்லாக மண்ணாக காற்றாக என அனைத்துமாகி இருந்து வரும் பக்தர்கள் அனைவருக்கும் முக்தி அளிக்க வேண்டும் என்ற வரத்தையும் பெற்றதாக தல வரலாறு வந்து சொல்லுதுங்க. இப்போ இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பாசுரத்தை நம்ம பார்ப்போம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி முதல் 10, திருமொழி 5, பாசுரம் 996. தொண்டு ஆம் இனமும் இமையோரும் துணை நூல் மார்பின் அந்தணரும் அண்டா எமக்கே அருள்வாய் என்று அணையும் கோவில் அருகு எல்லாம் வண்டார் பொழிலின் பழனத்து வயலின் அயலே கயல் பாய தன் தாமரைகள் முகம் அலர்த்தும் சாளக்கிராமம் அடை நெஞ்சமே. பாசுரத்தின் பொருள்: ஆண்டவனுக்கே என்றும் அடிமையாக இருந்து அவருக்கு தொண்டு செய்வும் தெய்வத் தொண்டர்களும் வானவர்களும் அந்தணர்களும் அண்டங்களின் தலைவனே எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வந்து சேர்ந்து நிற்கும் கோயிலாகவும் வண்டுகள் நிறை சோலைகளில் இருக்கும் நீர் நிலங்களில் அயலிடத்தே உள்ள கயல் மீன்கள் வந்து சேர அதனால் மலரும் தாமரைகள் சூழ்ந்த சாலக்கிராமத்தை போய் அடைந்திடு என் நெஞ்சமே என்கிறார் திருமங்கை ஆழ்வார். ஓம் நமோ நாராயணாய.